அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் கடைசியாக நிறைய கவிதைகளை பற்றி பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கும் ஒரு மிகச்சிறந்த கவிதை தொகுப்போடு தான் நான் உங்களை சந்திக்கிறேன். அந்த கவிதை தொகுப்பு என்ன அப்படின்னா, பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பை எழுத்தாளர் யுவன் சந்திரசேகர் அவங்க தொகுத்திருக்காங்க. ஜென் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான கவிதை உலகத்திலிருந்து சில முக்கியமான கவிதைகள் மட்டும் தேர்ந்தெடுத்து எழுதியிருக்காரு. இது உலகமெங்கும் இருக்கிற கவிதைகளை புரிந்து கொள்ள, ஜென் கவிதைகளை தெரிந்து கொள்ள ஒரு முக்கியமான புத்தகமாக இது இருக்கு. நிறைய நாட்களாக நிறைய புத்தக திருவிழாக்களில் கிடைக்காம இப்போ அண்மையில் நான் வாங்கின புத்தகம் இந்த புத்தகம். கவிதை உலகத்தில் ஜென் கவிதைகள் மிக முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. இந்த கவிதை தொகுப்பு வந்து ஒரு ஐந்து பிரிவுகளாக ஜென் கவிதைகளை பிரித்து சொல்லியிருக்காரு. யுவன் சந்திரசேகர் தொகுத்த பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய தனிமை அப்படிங்கிற முதல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று கவிதைகளை பற்றி பார்ப்போம். ஜென் கவிதைகள் அப்படின்னா முக்கியமாக பாஷோவுக்கு ஒரு இடம் உண்டு. அந்த வகையில் இன்னைக்கு கவிஞர் பாஷோவோட கவிதையை தான் முதல் கவிதையாக பார்க்க போறோம். இலையுதிர்கால அந்தி வெற்றுக்கிளையில் காகம் அப்படின்னு ஒரு தனிமையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கவிதை பார்க்கப்படுகிறது. இலையுதிர்கால அந்தி வெற்றுக்கிளையில் காகம், எதுவுமே இல்லாத ஒரு வெறுமையில ஒரு காகம் உட்கார்ந்துருக்கு. இது ஒரு காட்சி படிமமாக, ஒரு காட்சியாக நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது, இதை வந்து உள்ளார்ந்து ஆழமாக சிந்திச்சு பார்க்கும்போது, இந்த மொழியின் ஆழத்தோட கவிதையின் ஆழத்தை புரிந்துகிட்டு இருக்கும்போது இன்னும் பல்வேறு விதமான புரிதலை நமக்கு கொடுக்கும். அதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான புரிதலை கொடுக்குது அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. இந்த கவிதை தொகுப்புல தனிமை அப்படிங்கிற பிரிவில் இருக்கக்கூடிய அடுத்த கவிதையை பார்ப்போம். வெளியே சதுப்பு நிற நாணல் புதரில் துயரமாய் அரற்றுகிறது ஒரு பறவை, மறந்திருக்க வேண்டியதை நினைவு கூர்ந்தது போல. மறக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த கவிதை சொல்லுது. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. மிகச்சிறந்த கவிதைகள் நிறைய இருக்குதுல. நான் இந்த தனிமை அப்படிங்கிற பிரிவில் ஒரு மூன்று கவிதைகள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கவிதை தொகுப்போட அடுத்த கவிதை சொல்றேன். மலைச்சிகரத்தின் உச்சியில் முடிவின்மை விரிந்திருக்கிறது எல்லா திசைகளிலும். ஒரு மலைச்சிகரத்தோட உச்சியில நிற்கிறோம். அங்க முடிவின்மைன்றது எல்லா திசையிலும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தனது நள்ளிரவு பரணிலிருந்து எட்டி பார்க்கும் தனிமை நிலா பனியடர்ந்த குளத்தில் தெரியும் தன் பிம்பத்தை வியக்கிறது நடுநடுங்கியவாறு. நிலவை நோக்கி காதல் பாடலை இசைக்கிறேன் அப்படின்னு ஒரு கவிதை. தனிமையை வந்து சொல்வதாகவும், நிலவை நிலவோட காட்சி வெளிவருவதாகவும், மலை உச்சியிலிருந்து வந்து எல்லா திசைகளிலும் திசை நீண்டு கொண்டிருப்பதாகவும் ஒரு மிகச்சிறந்த வார்த்தைகளாக இருக்கு. இந்த கவிதைகள் வெவ்வேறு மொழியில் எழுதப்பட்டு நம்ம மொழிக்கு மாற்றி இப்படி நல்ல தமிழ் படுத்தி இருக்கிறது வந்து ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பாக இந்த கவிதை தொகுப்பை வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக எழுத்தாளர் யுவன் சந்திரசேகரோட ஜென் கவிதைகள் தொகுப்பிலிருந்து அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய கவிதைகளை அடுத்த காணொலியில பார்ப்போம். வணக்கம்.